Ramayanam அப்படிங்கிற ஒரு அழகிய இதிகாசம். இதுல ராமனோட சேர்ந்த ராவணனும் ஒரு வலிமை மிக்கவன். ராமாயணத்துல முக்கியமான ஒரு கதாபாத்திரமா இருந்தாலும் ராவணனோட மனைவி Mandodhri, மண்டோதரிய பத்தி நமக்கு எல்லாம் தெரிஞ்சது என்னென்ன? ராவணனோட அழகிய மனைவி, ஸ்ரீலங்காவோட இளவரசி, வீரம் பொருந்திய ராவணனோட பட்டத்து இளவரசி, இப்படி எல்லாம் நமக்கு தெரியும். ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் Mandodhri ஒரு அழகான ரிலீஜியஸ் பதிவிரதை, இது எல்லாமே தெரியும். சீதாவுக்காக குரல் கொடுத்த ஒரு பெண்மணி அப்படின்னும் தெரியும். ஆனா இதுக்கும் மேல மண்டோதரிய பத்தி சில விஷயங்கள், வாழ்க்கையில அவங்க எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க, இது எல்லாமே தெரியுமா? அதெல்லாம் தான் இப்ப நாம பார்க்க போறோம். ராமாயணத்தின்படி Mandodhri ராவணனோட இறப்புக்கு பிறகு இரண்டாவதா ராவணனுடைய தம்பியையே திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாமே எப்படி நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். Mandodhri பிறக்கும் போது ஒரு இளவரசியா பிறந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பிறப்பால அவங்க விண்ணுலகத்தை சேர்ந்த ஒரு ஃபேரி, அதுவும் மதுரா அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு குழந்தை. இவங்க ஒரு தடவை என்ன பண்ணாங்க, விண்ணுலகத்துல கைலாசத்துக்கு போயிருக்கும் போது அந்த இடத்துல பரமசிவன் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்த நிலைமையில இருந்தாரு. அப்போ சுத்தி பார்வதி தேவியும் இல்ல. அப்போ சிவபெருமான் கிட்ட சில விளையாட்டு காட்டலாம் அப்படின்னு முற்பட்ட போது பார்வதி தேவி அந்த இடத்துல வந்து மதுராவை பார்த்து ஒரு சாபத்தை கொடுத்துட்டாங்க. அது என்னன்னா, மதுரா உடனடியா ஒரு தவளையா மாறி போகணும் அப்படின்னு, ஒரு ஃப்ராக் ஃபார்முக்கு இவங்க வரணும்ன்ற கர்ஸை கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு கடவுள் பரமசிவனோட வேண்டுகோளுக்கு இணங்க அவங்களோட சாபத்தோட தன்மைய கொஞ்சமா குறைச்சுக்கிட்டாங்க. 12 வருடங்களுக்கு இவங்க தவளையாவும் அதன் பிறகு பெண்ணாவும் உருமாறலாம் அப்படின்னு. அந்த நேரத்துல என்ன ஆச்சு, மாயசூரா அப்படிங்கிற அசுரர்களோட அரசன், அவனுடைய மனைவி ஹேமா, இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. ஆனா ஒரு மகள் கூட இல்ல. மகள் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்ட தெய்வத்தை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிச்சாங்க. கரெக்டா அந்த நேரம் பார்த்து மதுராவோட சாபமும் முடிவுற காலம், அவங்களோட தவமும் இவளுடைய சாபமும் முடிவடைய நேரத்துல மதுராவோட அழுகுரல் கேட்டுச்சு. யார் அழறது அப்படின்னு ஹேமாவும் மாயசூராவும் போய் பார்க்கும்போது ஒரு பெண் குழந்தை அழற சத்தத்தை கேட்டு அந்த பெண் குழந்தையே தன்னுடைய குழந்தையா தத்து எடுத்துக்கிட்டு அதுக்கு Mandodhri அப்படின்னு பெயர் சூட்டினாங்க. அதன் பிறகு Mandodhri அழகிய பெண்மணியா உருவெடுத்ததுக்கு பிறகு அவளோட அழகுல மயங்கினார் ராவணன். அவளை திருமணம் பண்ணிக்கவும் முயற்சி செஞ்சான். ஆனா மண்டோதரிக்கு அவனை பிடிக்கல. அதன் பிறகு ராவணன் மண்டோதரியோட தந்தைய சண்டைக்கு அழைத்த போது எப்படியும் ராவணன் தன்னோட வலிமையால தந்தைய சாகடிச்சிருவான் அப்படிங்கிற பயத்துல Mandodhri திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு சீதாவை ராமர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு Mandodhri தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருந்தாங்க. ஆனா மண்டோதரியோட பேச்சை கேட்காத ராவணன் கடைசியா மரணத்தை தான் சந்திச்சான். அதன் பிறகு ராமன் ஸ்ரீலங்காவோட அரசு தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராவணனோட தம்பி விபீஷணாவை மண்டோதரிய திருமணம் செய்து கொள்ளும்படி அறிவுறுத்தினார். முதல்ல இதுக்கு Mandodhri மறுத்தாலும் அதன் பிறகு ராஜ்யம் தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளுக்காக ஒத்துக்கிட்டாங்க. Mandodhri பெயருக்கு ஒரு அழகிய பெண்மணி, இளவரசியா வாழ்ந்தாங்கன்னாலும் அவங்களோட வாழ்க்கையிலையும் இவ்வளவு சோகங்கள் நிறைந்திருக்கு.